களத்தில் களமாடக்கூடிய கள போராளிகளுடன் களத்தில் சீரும் சிறுத்தையாகவும் இளம் சிறுத்தையாகவும் என்னுடைய பயணத்தை மேற்கொண்டேன். தொடர்ந்து இந்த அரசியல் களத்தில் எழுச்சி தமிழரோடு ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இன்று இருபத்தி ஆறு வரை அண்ணன் எழுச்சி தமிழர் வழியில் கொள்கை முழங்க களத்தில் களமாடி கொண்டு தான் இருக்கிறேன். தொடர்ந்து இந்த களத்தில் வெற்றியும் வளர்ச்சியும் அண்ணன் எழுச்சி தமிழர் ஒருவருக்கே என்ற அடிப்படையில் சுற்றும் நட்பும் சூழ படை சூழ சிறுத்தைகளின் படை சூழ ஆளுமையின் சிறுத்தைகள் படை சூழ களம் கண்ட சிறுத்தைகளின் படை சூழ களம் காணும் சிறுத்தைகளின் படை சூழ என்னுடைய பிறந்தநாள் விழாவானது சீரும் சிறப்புமாகவும் வெற்றியுடனும் எழுச்சியுடனும் எழுச்சி தமிழரின் ஆசீர்வாதத்துடனும் எழுச்சி தமிழர் அவர்களின் வாழ்த்துக்களுடனும் நடைபெற்றது. களத்தில் களமாடக்கூடிய களங்காணும் அன்பு தம்பிகளின் உதவிகளோடு வால் போஸ்டரும் டிஜிட்டல் பதாகையும் வைத்து இந்த வருடம் இனிதே எனது பிறந்தநாள் விழா பிப்ரவரி ஏழாம் தேதி நடைபெற்றது. எனது இல்லத்திற்கு வருகை தந்து சிறப்பித்த களம் கண்ட களம் காணும் களம் கண்டு கொண்டிருக்கும் சிறுத்தைகள் ஏராளமான பேர் நேரில் வந்து வாழ்த்தி என்னை ஆசீர்வாதம் செய்தார்கள். விடுதலை சிறுத்தையில் இருக்கும் ஒவ்வொரு அன்பு தம்பிகளும் ஃபோன் மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் நேரிலும் சமூக வலைத்தளம் மூலமும் வாழ்த்துக்களை மனதார தெரிவித்தார்கள். வாழ்த்துக்கள் சொன்ன அனைத்து நல் உறவுகளுக்கும் என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கும் இளம் சிறுத்தைகளுக்கும் எனது மற்றும் எனது குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உரித்தாகிறேன். மற்றும் நேரில் வந்து சிறப்பு செய்த என் உயிரின் உயிரான அண்ணன்களுக்கும் உடன் சகோதரர்களுக்கும் அன்பு தம்பிகளுக்கும் உடனிருக்கும் பாசப்பிணைப்பிற்கும் சமுதாய போராளிகளுக்கும் சமுதாய போராட்டத்தில் களம் கண்ட போராளிகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் பொறியாளர் சா. Thiruma Eroni, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையின் மாவட்ட துணை அமைப்பாளர், திருச்சி.
வாழ்க அம்பேத்கர், வளர்க அண்ணன் எழுச்சி தமிழர் புகழ், ஓங்குக அண்ணன் எழுச்சி தமிழர் புகழ். ஜெய் பீம். வாழ்த்தட்டும், வளரட்டும் விடுதலை சிறுத்தை ஓங்கட்டும். வருகிற ஆண்டு விடுதலை சிறுத்தையின் ஆண்டு. வருகிற ஆண்டு விடுதலை சிறுத்தையின் ஆண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிறுத்தையின் ஆண்டு. நமது சின்னம் பானை சின்னம். தேசிய போராளி சின்னம் பானை சின்னம். ஜெய் பீம். வாழ்க அம்பேத்கர், வளர்க அண்ணன் எழுச்சி தமிழர்.